ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. இன்னொரு லாங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி. சண்டே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு லஞ்ச் மெனு பிளான் பண்ணியிருந்தோங்க. ஸோ அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். பிரேக்ஃபாஸ்ட்டோ லஞ்சோ இல்லை டின்னரோ எதுவாக இருந்தாலும் நமக்கு கிச்சனை வந்து க்ளீன் பண்ணாதாங்க வேலையே செய்ய முடியுது. இல்லைனா வேலை செய்யறதுக்கே மனசு வந்து வரவே மாட்டேங்குது. போன வீடியோலேயே இதை பற்றி சொல்லியிருப்பேன். என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாத்திரம்லாம் இருந்தது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. 400 ருபீஸ் அளவுக்கான சிக்கன் வந்து வாங்கியிருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கனை வந்து பிரியாணிக்கும் கொஞ்சத்தை வந்து மித்த டிஷ் பண்ணுறதுக்காகவும் பிரித்து வச்சுட்டேன். போன்லெஸ்ஸை தனியாக ஒரு டப்பாவில் போட்டாச்சு. வித் போன் இருக்கிறதையும் தனியாக வச்சாச்சுங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரிங்க்கில் தான் பிளான் பண்ணியிருந்தோம். நவாப்பழம் வாங்கியிருந்தேன். அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்தது. சரி, இதை வந்து எடுத்து கொஞ்சம் தான் இருந்தது ஆக்சுவலி. இதை வந்து நம்ம வந்து ஒரு சூப்பரான ட்ரிங்க் பண்ணிடலாம், சண்டே லஞ்சோட சர்வ் பண்ணலான்னு சொல்லிட்டு நவாப்பழத்தை பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி வந்து பாயில் பண்ணி வச்சுக்கிறேன். கொஞ்சம் பாலும் வந்து காய்ச்சி வச்சுக்கிறேன் தயிர்க்காக. நவாப்பழத்தை நல்லா வந்து இது பாயில் ஆகி வந்த பிறகு சீட் தனியாக பல்ப் தனியாக வந்து தனியாக வந்துடும். வித்தின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருங்க. இதை தனியாக எடுத்து வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கணும். இதை வடிகட்டாதீங்க. வடிகட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பல்ப் வந்து வேஸ்ட் ஆகிடும். மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் அந்த மாதிரி நல்லா பல்ஸ் மோடில் போட்டு அரைச்சிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல சீசனில் கிடைக்குதுங்க நாவல் பழம். நல்லா வாங்கி கொடுக்கலாம் பசங்களுக்கு. உப்பும் வந்து மிளகுத்தூள் கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் எல்லாம் போட்டு நல்லா குலுக்கி கொடுத்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தொண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கும், பரவாயில்ல. ஏன்னா சீசனல் ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம கொடுத்து பழகணும். இதெல்லாம் வந்து பசங்களுக்கு, நிறைய பசங்களுக்கு தெரியறதே கிடையாது. நானே கொஞ்சம் வாங்கியிருந்தனால தான் இதை வந்து ஜூஸ்க்காக எடுத்துக்கிறேன். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழுசாக தான் பசங்களுக்கு கொடுத்துருப்பேன். இந்த இது வந்து நல்லா அரைஞ்சு நான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். தேவையான அளவுக்கான சர்க்கரையும் போட்டுக்கிறேங்க. சர்க்கரை வந்து நான் ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணேன். இது வந்து குடிக்கும்போது பார்த்திங்கன்னா சுகர் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி எதுவும் ட்ரிங்க் பிளான் பண்ணுறீங்கன்னா நல்லா சுகர் போட்டுக்கோங்க உங்களுக்கு தேவைப்பட்டால். எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா ஒரு 3 பாக்கெட் பால் இருந்தது, அதையும் போட்டுக்கிட்டு பன்னீர் பண்ணியாச்சு. பன்னீருக்கு பாலை நல்லா காய வச்சு இந்த மாதிரி வினிகர் கொஞ்சமாக போட்டுட்டு கலக்கி விட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா பால் திரிஞ்சிரும். எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன் இந்த மெத்தடு. எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்குகிற பன்னீரை விட வீட்டில் பண்ணுற பன்னீர் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பக்கம் வந்து நாவல் பழத்தோட இந்த இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நான் வந்து பன்னீருக்கும் வடிகட்டி வச்சாச்சு.
பரோட்டா வீட்டில் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பால் எடுத்திருக்கேன், தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கான உப்பு, சர்க்கரை. சர்க்கரை எதுக்குன்னா பரோட்டா வந்து நல்லா வந்து கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட் கொடுக்கும். ஒரே ஒரு முட்டை, வேறு எதுவுமே சேர்த்துக்கலங்க. உண்மையாலுமே பார்த்தா ஷேப் வந்து ஓகே, ஏன்னா என் குட்டி பொண்ணு தான் போட்டா. பட் டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் கடையில் வாங்கி சாப்பிடும்போது எவ்வளோ எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியும். இதுவே பார்த்திங்கன்னா நான் நிறைய எண்ணெய் தான் வந்து போட வேண்டியது இருந்தது. இந்த மாதிரி ஒரு ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கான எண்ணெய் போட்டுக்கணும். எண்ணெய் போட்டுட்டு ட்ரேயை வந்து ஃபுல்லாக எண்ணெயால் இருக்கிற மாதிரி ரொட்டேட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போது வந்து மாவை கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டையாக உருட்டி இந்த ட்ரேயில் வந்து அடுக்கிக்கணுங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் ஊறணும், சொல்லணுன்னா குளிக்கணும், அந்த மாதிரி வந்து எண்ணெய் தேவைப்படுது பரோட்டாக்கு. அப்போ தான் உங்களுக்கு நல்லா வந்து வீச வரும். அதே மாதிரி பரோட்டாவும் சாஃப்டாக வரும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் சாட்டர்டே நைட்டு பண்ணுறேங்க. ஸோ that over night வந்து ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையுமே வச்சுக்கிட்டாச்சு. பன்னீரும் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வடிஞ்சு பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. வீட்டில் வந்து எப்பயுமே ஒரு 1/2 லிட்டர் அளவுக்காவது பால் வச்சுக்கோங்க. பிள்ளைங்க பால் குடிக்கலனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி ஈஸியாக பன்னீர் பண்ணி பசங்களுக்கு தோசையோ இல்லை சப்பாத்தியோ பூரியோ சாண்ட்விச்சோ எதுனாலும் நம்ம பண்ணி கொடுத்துர்லாம்.
மணக்க மணக்க தலப்பாக்கட்டி பிரியாணி இதுதான் ட்ரை பண்ணியிருந்தேன். எப்பயுமே வந்து தக்காளி போட்டு பண்ணுற பிரியாணி தான். இந்த தடவை தக்காளி ஸ்கிப் பண்ணிவிட்டு பண்ணியாச்சு. குக்கரில் பார்த்தீங்கன்னா சிக்கனும் கொஞ்சம் வந்து உப்பு, மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது மட்டும் போட்டு வேக வச்சு தனியாக எடுத்துக்கிட்டேங்க. உங்களுக்கு ரெசிப்பியாக அது வந்து நான் ஷேர் பண்ணலை. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல வந்து இன்றைக்கி யூடியூப்பில் நிறைய விதமான இதை பற்றி ரெசிபீஸ் இருக்குது. நம்ம எதனா ஒன்று வேலை செய்யணும்னு நினைக்கும் போது தான் முக்கியமான எதனா ஒரு பொருள் வந்து காலியாகும். எனக்கு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொடி வந்து ஸோ டோட்டலாக காலி. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா காலையில் மெஷர் பண்ணி அரைச்சிக்கிட்டேன். நான் அதை வந்து இன்னொரு நாள் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தது வந்தது. எடுத்து வந்து தனியாக பாட்டிலில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். நமக்கு தேவைக்கு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். பட் ஆனால் இதுவே எனக்கு போதும் இந்த ஒரு மாதத்துக்கு. பிரெட் அல்வா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் பிரெட் வாங்கியிருந்தாங்க. அதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு டோஸ்ட் பண்ணிக்கிறேன். பிரெட் அல்வா இருக்கிறதுலையே வந்து சூப்பரான ஒரு ஸ்வீட்டுங்க. நான் இது வரைக்கும் பிரெட் அல்வா வந்து ஒரு இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கேன். பட் ஆனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம ஹோட்டல்லலாம் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து வந்தது. எனக்கு வந்து இந்த தடவை பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் நெய், அதுக்கப்புறம் சர்க்கரையெல்லாம் அளவாக போட்டுக்கிட்டு தான் பண்ணேன். உங்களுக்கு வேணும்னா இன்னுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு தள தளன்னு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கடாயில் எல்லாம் டோஸ்ட் பண்ணி எடுத்த பிறகு ஒரு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு பொரிச்ச ப்ரெட் எல்லாத்தையும் துண்டு துண்டாக கையிலேயே வந்து பிச்சு போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டு தேவையான அளவுக்கான நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கணுங்க. இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷுங்க. நீங்கள் கேசரி பண்ணுறதுக்கு அளவுக்கு கூட டைம் எடுக்கிறதில்ல இது. நான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ் வந்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு அது தேவையில்லைன்னா ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கலாம். நிறைய நெய் போட்டனால ஒரு கில்ட்டியில் பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா dry fruits, dry nuts எல்லாத்தையும் நான் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சும்மா வெறும் கடாயில் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டால் அவ்வளோ ஒரு சூப்பரான ஸ்வீட்டுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கான பிஸ்தாவை மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி தூவிக்கிட்டாச்சு. பிரியாணி பண்ணுறதுக்காக ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் கடாய் ஏற்றிட்டேங்க. இதில் வெங்காயம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து தாளித்து எப்படி எல்லாமே நிறையா பிரியாணி பண்ணுவோமோ அதே மாதிரி பண்ணிக்கிட்டேன். பட் ஆனால் தக்காளி மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு தயிரும் எலுமிச்சம்பழம் தான் இதுக்கு வந்து புளிப்பு டேஸ்ட்டுக்கான பொருள். மற்றபடி பார்த்திங்கன்னா வேறு எதுவுமே நம்ம வந்து எல்லாமே அரைச்சி சேர்க்குறது. இந்த பக்கம் பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருந்த சிக்கனில் வந்து கிரேவி மாதிரி பண்ணிக்கிட்டேன். பரோட்டாக்கு வந்து யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா வந்தது. அதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே பண்ணுற ஒரு சிக்கன் கிரேவி தான். அரைக்கும்போது மசாலா அரைக்கும்போது கற்பாசி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா எப்படி நம்மளுக்கு ஹோட்டலில் வந்து ஒரு டேஸ்ட் கிடைக்குமோ அந்த டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து தேங்காய், சோம்பு, அது கசகசாலாம் சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் கற்பாசியும் சேர்த்து அரைச்சி போட்டுக்கோங்க.
பிரியாணி பாருங்கள், இந்த பக்கம் வாழை இலை போட்டு தான் இந்த பிரியாணி தம் போடணும். அப்போ தான் அதோட ஒரிஜினல் டேஸ்ட் வந்து கிடைக்கும். அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. அவ்வளோ மணமாக ரொம்ப நல்லா இருந்தது. இது ஒரு டேஸ்ட்டு. எப்பயுமே பண்ணுற பிரியாணியை விட எப்படி இருக்கும்னு நான் யோசித்தேன். பட் ஆனால் வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. சாதமும் பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்தது. சாப்பிட்ற வரைக்கும் இலையை போட்டு நான் திருப்பியுமே மூடி அப்படியே அந்த சூட்லேயே இருக்கட்டும்னு வச்சுக்கிட்டாச்சு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா பிரியாணியாக இருக்கட்டும், இல்லை நெய் சாதம், அது எல்லாமே செஞ்ச உடனே சாப்பிடக்கூடாதுங்க. ஹாஃப் அன் ஹவர் விட்டுறணும். கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா வந்து ஆனியன் சிக்கனும் ட்ரை பண்ணேன். இதுவும் ரொம்ப நல்லா வந்தது. இதோட ரெசிபி கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ சூப்பரான ஒரு ரெசிபிங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா பரோட்டாக்கு எண்ணெயில் நல்லா ஊறிடுச்சு. பரோட்டா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க விசிறணும். நம்மளால் விசிற முடியாது இல்லைங்களா? நிறைய பேருக்கு விசிற, எனக்குமே இந்த விசிற டெக்னிக்லாம் வராது. பரோட்டா மாவு வந்து ஊற வச்சதை எடுத்து நடுவில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சைடில் பிடிச்சி இழுத்திங்கன்னா அழகாக இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தின்னாக சூப்பராக வந்துடும்.
அப்படிதான் அப்படிதான் அந்த ஓரத்தை பிடிச்சி பிடிச்சி மெது மெதுவாக இழுக்கணும். அப்படியே தான் மெதுவாக இழுத்தேன்னா அப்படி கிளியாமல் வரும். ஆ, super super, good job.
என் பொண்ணு நான் பண்ணுறேன்னு சொன்னனால அவளுக்கும் வந்து நான் சொல்லிக் கொடுத்தேன். உண்மையாலுமே இருக்கிற எல்லா பரோட்டாவுமே அவள் தாங்க போட்டா. ரொம்ப ஹாப்பி எனக்கு. ஏன்னா பசங்க வந்து சின்ன பசங்களாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி சில விஷயங்களை அவங்க ட்ரை பண்ணணுன்னு சொல்லும்போது நம்ம வந்து விடணும். நம்ம அந்த சமயத்தில் வந்து பசங்களுக்கு இல்லை நம்ம பண்ணுறோம், இல்லை அது ஒழுங்காக வராதுன்னு அவங்கள சொன்னால் அவங்களுக்கு அது பார்த்திங்கன்னா ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்கும். இது ஃபுல்லாமே அவளாக தான் தேய்ச்சா, அவளாக தான் போட்டா. ஷேப் வந்து அவளுக்கு சின்ன பிள்ளைன்றனால ஒழுங்காக வரலை. பட் இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பர். இப்போ சண்டே லஞ்ச் மெனு என்னென்னு பார்த்துடலாமாங்க. சிக்கன் பிரியாணி பண்ணியாச்சு, பரோட்டா, அதுக்கு வந்து ஒரு சைட் டிஷ்க்கு வந்து ஒரு சின்னமாக மசாலா குருமா, ப்ரெட் அல்வா ரெடி பண்ணியாச்சு. முட்டை பாயில் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இந்த ஆனியன் சிக்கனும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ரைத்தா பண்ணியிருந்தேன். ப்ளஸ் வந்து நாவல் பழம் ஜூஸும் பண்ணியிருந்தேங்க. எல்லாமே திருப்தியாக வந்திருந்தது. நம்ம பசங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மதரோட லவ் லாங்குவேஜ்ன்றது ஃபுட்டு தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என் வீட்டில் நான் என்னோடய லவ் லாங்குவேஜுங்கிறதே பசங்களுக்கு நல்லா சமையல் பண்ணி கொடுக்கணுன்னு தான் நினைப்பேன். அதுவும் வீட்டில் பண்ணி கொடுக்கணுன்னு தான் நினைப்பேன். எனக்கு வீட்டில் பண்ணி கொடுத்து அவங்க சாப்பிடும்போது அந்த ஹாப்பினஸை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
படுத்து தூங்குனா பொழுது விடிஞ்சிருச்சுங்க. Unexpected Monday morning. அவ்வளோ டயர்டாக இருந்தது. இருந்தால் கூட பசங்களுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணுமே. சிம்பிளாக தக்காளி சாதம் பண்ணிவிட்டு ஆர்டினரி சாப்பாட்டு அரிசியிலே பண்ணியாச்சு. ஒரே விசில் தான். இது வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெப்பர் போட்ட உருளைக்கிழங்கும் பண்ணி டிஃபன் பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸ் வந்து வச்சாச்சு. என் பசங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப லஞ்ச் பாக்ஸை ஹெவியாக கொடுத்தோன்னா சாப்பிட மாட்டாங்க. அந்தளவுக்கு அவங்களுக்கு டைமும் கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா எப்பயுமே லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்றது நான் போஸ்ட் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி சிம்பிளான ஒரு மெனு தான் கொடுத்து அனுப்புவேன்.
அம்மா டைம் ஆயிடுச்சுமா.
லைஃப்பில் எது முன்னேறுதோ இல்லையோங்க, டைமும் டேட்டும் பார்த்தீங்கன்னா பிச்சுட்டு போகுது. இப்போ தான் வந்து ஜனவரி 1ஆம் தேதி ஆரம்பித்த மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மந்த்தே முடிய போகுதுங்க. 6 மாதம் இந்த வருஷத்தில் ஓட்டிட்டோம். அதுவே வந்து பெரிய சாதனையாக இருக்குது. இன்றைக்கி வேர்ல்டில் நடக்கிறதா இருக்கட்டும் சரி, பல குடும்பங்களில் பல வீடுகளில் நடக்கிறதா இருக்கட்டும் சரி, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. சரி டைனிங் டேபிள் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இந்த பொக்கிஷம்லாம் கிடைக்குங்க எங்கள் வீட்டில். பொதுவாக க்ளீனிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா என் பசங்க தாங்க பண்ணணும். என் பையன் பண்ணுவான், இல்லாட்டா என் ட்வின் டாட்டர்ஸில் யாராவது ஒருத்தங்க பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு இது இந்த விண்டோவுக்கு பக்கத்துலேயே இந்த டைனிங் டேபிள் நாங்கள் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கனால எப்பயுமே வந்து தூசியாக இருக்கும், துடைக்கணும். எதுக்கு துடைச்சேன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருள் வந்து நம்ம வாங்கி வச்சுருப்போம். சில நேரம் அதை கண்டுக்க மாட்டோம்.
கபோர்டில் இருக்க எல்லா மேக்கப் ஐட்டம்ஸையும் பார்த்தீங்கன்னா எடுத்து வெளியே வச்சிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 க்ரீம்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பைரி ஆகி தூக்கியும் போட்டாச்சு. 6 மாதத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி க்ரீமோ இல்லை வச்சுருக்கிற பொருளையோ கண்டிப்பாக ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த பர்டிகுலர் மேக்கப் பாக்ஸ் பார்த்திங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. இப்படி ஒரு பாக்ஸ் இருக்குங்கிறதே நான் மறந்துட்டேன். ஏன்னா நான் வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என் சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணதெல்லாம் இருக்குது. நிறையா பொருள் நாங்கள் வாங்கினது, இப்போ ஜூடியோவில் பர்ச்சேஸ் பண்ணது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் இப்போ யூஸ் பண்ணும்போது இவ்வளோ பெரிய பாக்ஸை வந்து டோட்டலாகவே மறந்தாச்சு. உள்ளே பார்த்திங்கன்னா அதுவும் இந்த பர்டிகுலர் குட்டி இதில் ஒரு 2-3 லிப்ஸ்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பொருள் இருந்ததுங்க. ஆனால் இவ்வளோ தான் இருக்குது. இப்போது இதெல்லாமே ஓரளவுக்கு காலியான பிறகு தான் புதுசு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். அதுலேயும் இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருக்குது. இதெல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறம் தான் புதுசு வாங்கணும். இந்த மேக்கப் பாக்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து ப்ளஷ் எல்லாம் இருக்கும், இதில் வந்து பவுடர் இருக்கும். இதுலேயும் பார்த்திங்கன்னா 2 செட் ஆஃப் ஐ ஷேடோஸ் கூடவே வந்து ப்ளஷ்ஷு அதெல்லாமே இருக்கும். ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணணும். எப்படி யூஸ் பண்ண போகிறோன்னு தெரியல. ஏன் அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா என்னோடய சிஸ்டர் வந்து ஒருத்தவங்க வந்து கேனடாலேருந்து எனக்கு கிஃப்ட் பண்ணது, இன்னொரு என்னோடய சிஸ்டர் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் எனக்கு இதை பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இதுவே நிறைய எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டோம். அமேசான் பர்ச்சேஸோ மீஷோவான்னு தெரில, சூப்பராக இருக்கும். இதோட எல்லா பிக்மெண்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. இதையும் இப்போ பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா லாஸ்ட் இந்த இயர், இது வந்து இந்த இயர் பர்ச்சேஸ் பண்ணது. இதெல்லாம் இருக்குன்றதே மறந்துருச்சு. அங்கங்கே இருந்தனால டோட்டலாகவே கன்ஃபியூஸ் ஆகி ஏதோ ஒரு இது வந்து நம்ம ட்ராவல்லாம் போனால் ஒரு புக் மாதிரி எடுத்துகிட்டு போனால் எல்லாமே இதில் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது. பட் இது ரொம்ப ஒர்த். இது பாருங்கள், இந்த ப்ராடக்ட் காலி. ஸோ இதை வந்து எடுத்து வச்சிடலாம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறதான். இதோட லிட்டை காணோம், இதை தேடணும். இது வந்து இப்போ ஜூடியோவில் பர்ச்சேஸ் பண்ணது, இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுகர் பிராண்ட்லேருந்து காம்பேக்ட் பவுடரும் இதுவும் சம்வாட் இது வந்து ஹெச்டி, இது மேக்கப் ரெவல்யூஷனாக நினைக்கிறேன், இல்லை மேப்ளினான்னு தெரில. இதுவுமே நல்லா தான் இருக்கும்.
இந்த காஸ்மெட்டிக் செக்ஷனை பார்த்தாவே உண்மையாலுமே மனசு தான் வலிக்குது. ஏன்னா நிறைய பொருளை பார்த்திங்கன்னா நம்ம தூக்கி எறிய வேண்டியதாயிடுச்சு. ஒரு கப் டீ போட்டு குடிச்சிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.